ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அதாவது நாளைய தினம் சஷ்டி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கருணை கடலே வந்து கந்தா போற்றி. நாளைய தினம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள்னு தான் சொல்லணும். இந்த நாளில் வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து குருவாக நினைத்து பிறகு வந்து சொல்லக்கூடிய முறையில் வீட்டில் இருந்தபடியே வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்வில் வந்து முன்னேற்றம் வந்து அபரிவிதமாக இருக்கும்னு தான் சொல்லணும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடை விலகணும், தொழில் அதிக லாபம் பெறணும் அப்படின்னு சொன்னாலும் செய்யும் வேலையில் முன்னேற்றம் வந்து பெறணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் பெறணும், இப்படி அனைத்து விதமான வேண்டுதல்களும் வந்து உடனடியாக நிறைவேற வந்து நாளைய தினம் முருகனை வந்து வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அதிகாலையிலேயே நீங்கள் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு கருணைக்கடலே கந்தா போற்றி போற்றி எனும் மந்திரத்தை வந்து நீங்கள் வெறும் வயிறில் வந்து 27 முறை சொல்லி அந்த நாளை வந்து தொடங்குங்கள். பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி விரதத்தை வந்து நீங்கள் துவங்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து வந்து விரதம் இருங்கள். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நாளை மாலை 6 மணிக்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி முருகனுக்கு வந்து பாசிப்பருப்பால் வந்து வெல்லம் சேர்த்து பாயாசம் செய்து வைத்து செவ்வரளி புஷ்பங்களால் வந்து அர்ச்சனை செய்யுங்கள். பிறகு பூஜை அறையில் வந்து அமர்ந்து முருகனை வந்து மனமுருகி வேண்டுதல் வையுங்கள். அதாவது ஒரு சிகப்பு துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிந்த முருகப்பெருமானின் திருவுருவ படத்தின் பாதத்தில் வைத்து விடுங்கள். திருச்செந்தூர் முருகா உன்னை நம்பித்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் எனக்கு நல்ல வழி காட்டு என்று வேண்டுங்கள். திருச்செந்தூர் முருகனை குருவாக நினைத்து கொள்ளுங்கள். பிறகு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை வந்து உச்சரிக்கணும். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்கந்தாய தீமகி தன்ஹ பிரசோதயாத். ஓம் சத்ரு சம்கார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக. அதாவது பார்த்தீங்கன்னா, ஓம் சுப்பிரமணியாய வித்மகே ஞானஸ்காந்தாய தீமகி தன்னோக பிரசோதயாத். ஓம் சத்ரு சம்கார சுப்பிரமணியாய சுவாமியே நமோ நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 27 முறை சொல்லுங்கள். அதாவது இறுதியாக தீபதூப ஆராதனைகள் காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வளவு தாங்க பரிகாரம். முடிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தை வாய்ப்பு கிடைத்தால் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொண்டு சென்று உண்டியலில் செலுத்தலாம். திருச்செந்தூர் போக முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கூட இந்த 1 ரூபாய் காணிக்கையை வந்து நீங்கள் செலுத்திட்டு சீக்கிரம் வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு கோவிலுக்கு வந்து நான் வரணும் அப்படின்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கூடிய விரைவில் வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசனம் செய்யும் பாக்கியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். துன்பமான வாழ்க்கையில இருந்து விடுதலையும் கிடைக்கும். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு வந்து அரோகரா நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.